நீங்கள் கூட இன்னைக்கு பின்வாங்கி போன நிலைமையில இருக்கலாம். என் ரட்சிப்பை இழந்துட்டேனே, என்னுடைய அபிஷேகத்தை இழந்துட்டேனேன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனாலும் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாருன்னு கேளுங்க. இந்த ரட்சிப்பை இன்றைக்கும் முழுமையாக நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். இந்த ரட்சிப்பின் மகத்துவத்தை நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த நிகழ்ச்சியிலும் ஆண்டவர் உங்களை இன்றைக்கு விசேஷமாக ஆசீர்வதிக்க போகிறார். இன்றைக்கும் என்னோடு கூட எஸ்தர் Jesus calls மினிஸ்ட்ரி நடத்துகிற ஒரு சகோதரியை நீங்கள் பார்க்குறீங்க. இன்னைக்கு ரட்சிப்பு எப்படி நமக்கு வெளியேற பெற்றதாக இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். அநேகர் ரட்சிப்புனா என்ன என்று கேட்கிறார்கள். இந்த ரட்சிப்பை நாம் கேட்டு வாங்கி கொள்ள வேண்டிய அவசியமில்லை, கர்த்தரே அதை கொடுக்கிறார். அதைத்தான் நம்ம எபேசியர் 2:8 பார்க்கிறோம். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தான் இந்த ரட்சிப்பை கொடுக்கிறார். இந்த ரட்சிப்பை இன்றைக்கும் முழுமையாக நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். இந்த ரட்சிப்பின் மகத்துவத்தை நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள போகிறோம். இந்த ரட்சிப்பை கொடுக்கறதுக்கு தான் ஏசாமி இந்த உலகத்துக்கு வந்தார்ல.
ஆமாக்கா. ம்.
ஆண்டவர் சொல்றார் லூக்கா 19:10, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இந்த உலகத்துக்கு வந்தேன்.
வந்தேன்னு கர்த்தர் சொல்கிறார். அப்புறம் மத்தேயு 1:21 இயேசு என்று பெயரிடுவாயாக, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று அர்த்தமாம் அப்படின்னு சொல்கிறாரு.
ரட்சிப்பார்.
ஸோ இயேசு என்ற பெயருக்கே அவர் ரட்சகர் அப்படின்றது தான் அர்த்தம் அப்படின்னு.
அந்த பேருக்கே
ம்.
ஆண்டவருக்கு இந்த ரட்சிப்பை நம்ம கொடுக்கறதுக்கு ரொம்ப பிரியம்.
ம்.
அதனால்தான் அவர் தேவாதி தேவனாக இருந்தாலும் மனுஷ ரூபம் எடுத்து அந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார் இந்த ரட்சிப்பை கொடுக்கறதுக்கு.
ஆமாம். ம்.
என் பிள்ளைங்க ஒருத்தராவது கெட்டு போகக்கூடாது, அவங்க வழி விலகி போகக்கூடாது அப்படின்ட்டு இந்த உலகத்திற்கு வந்தார்.
ம்.
தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார் நமக்கு ரட்சிப்பை கொடுக்கறதுக்கு.
ம். ம். நம்ம வேதத்தில் பார்க்கும்போது உள்ள கூடக்கா, அப்போ அந்த சகேயு வந்து இயேசு வந்து அவர் எப்படி இருப்பார், அவர் நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம், எல்லாரும் நல்லா சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வியை அவர் நிறைய பேர் சொன்னதை கேட்டுட்டு அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தில் ஏறி, அவர் ரொம்ப குள்ளமாக இருக்கிறாரு, அவருக்கு நிறைய கூட்டம் இருக்குது தெரியல, ஆனால் அவருடைய தன்னுடைய எந்த இதையும் பார்க்காம இயேசுவை மாத்திரம் நம்ம எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் அந்த மரத்தில் ஏறி உட்காந்து ஆர்வமாக பார்க்குறாரு.
அவனுக்கு ரட்சிப்புனா என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது.
ரட்சிப்புன்னா தெரியாது, ஆனால் இயேசுவை மாத்திரம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம்.
ம்.
ஆனால் அந்த இருதயத்தை பார்த்த தேவன் அவரை வந்து தெரிஞ்சுக்கிறாரு.
ம்.
அப்போ வந்து வந்து நின்று இயேசு வந்து அந்த அவனை பார்த்து சகேயுவே இறங்கி வா, நான் உன் வீட்டில் இன்னைக்கு தங்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் சொல்கிறார் அவர்.
ம். ம்.
ஆனால் போயிட்டுருக்கும்போதே இயேசுவை பார்த்த உடனேயே அவன் தன்னுடைய பாவ உணர்வு அடைகிறான். நான் ஒரு பாவின்னு சொல்லி உணர்றான். அப்போ இயேசு கிறிஸ்து அப்படின்ற பேருக்கே ரட்சிப்புன்ற அர்த்தம் இருந்தது போல் இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனேயே அந்த பாவத்திலிருந்து விடுதலை அடையணும், நான் ஒரு பாவியாக நான் வாழ்ந்துட்டேன், இவர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் முன்னாடி நான் நிற்க, என் வீட்டுக்கு அவர் வர்றதுக்கு தகுதி இல்லை அப்படின்ற ஒரு பாவ உணர்வு அடைஞ்சு அவன் சொல்கிறான், நான் நாளத்தனையாக திருப்பி கொடுத்துட்றேன் ஆண்டவரே, யார்ட்டையாவது அநியாயமாக வாங்கியிருந்தேன்னா நான் செஞ்சிட்றேன், என்னையை நான் வந்து இன்னைக்கு உங்கள்கிட்ட ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த ரட்சிப்பை வந்து அப்போ பெற்றுக்கொள்கிறான்.
ம். ம். ம்.
அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ரட்சிப்பு வந்தது.
அதுக்கடுத்து தான் சொல்கிறாரு, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே நான் அந்த பூமிக்கு வந்தேன். என்னோட ஒரே எய்மே நான் வந்து ரட்சிக்கிறதுக்காக தான், பாவிகளை ரட்சிக்கிறதுக்காக தான் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறத அந்த சகேயு வழியாக கூடி நம்ம பார்க்க முடியுதுக்கா.
இப்போ இருக்கிற யங் பீப்புளெலாம் சொல்கிறாங்க, லிவ் ஃபார் the moment.
ம்
அதாவது இந்த நேரத்தில் இருக்கிறத அனுபவி.
ம் ம்
ஏன் இப்படி பாடுபடுற, ஏன் கண்ணீர் விடுற, என்ஜாய் பண்ணு.
ம் ம்
திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது ஆகி மரணத்துக்குள்ளே போயிட்டாங்கன்னா அவங்க ஆத்மா எங்கே போகும்?
ம் எங்கே போகும்க்கா? அப்போ இந்த நாட்களில் யூத் எப்படி இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம அறிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
உங்களுக்கு இப்போ வேர்ல்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு என்ன தெரியும், நாங்கள்லாம் அதுக்கு தான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு மாயையான ஒரு காரியத்தை சாத்தான் வந்து இப்போ இருக்கிற யூத்துக்கு வந்து அந்த ஜென்ரேஷனுக்கு வச்சுருக்கிறத பார்க்க முடியுது.
ம். வைராக்கியமாக ஆண்டவருக்குள்ளே இருக்கிற பிள்ளைங்களும் அடுத்த பக்கம் இருக்க தான் செய்கிறாங்க.
ம் ம்
பட்டு உலகம் உலகம்னு சொல்லி பிள்ளைங்க உலகத்து பின்னால் ஓடி ஆண்டவர்கிட்ட இருக்கிற ஆசீர்வாதத்தை அவங்களால பார்க்க முடியாமல் போயிடுது.
ம் ம்
அதுதான் நம்ம பார்க்குறோம். 1 யோவான் 5:19 இந்த உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்கிறதுன்னு.
ம் ம் ஆமாக்கா.
ஸோ வாலிப பிள்ளைங்க வந்து இந்த மாதிரி உலகத்தால் இழுக்கப்படுறாங்க, இந்த பிசாசுனால் இழுக்கப்படுறாங்க. அதுதான் நம்ம வேதத்தில் பார்க்குறோம். இந்த உலகத்தில் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை எல்லாம் இருக்குது. இது வந்து உலகத்தினால் உண்டானது அப்படின்ட்டு நம்ம வேதத்தில் பார்க்குறோம். ஸோ இந்த பிசாசு ஆண்டவரை பார்க்க முடியாதபடி இந்த பிள்ளைங்களுடைய கண்ணெல்லாம் குருடாக்கி போட்டுறான்.
ம்
ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் தான் வாசல், நானே வாசல். ஒருவன் என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். ஒருவனை நான் இழுத்து கொள்ளாவிட்டால் என்னிடத்தில் வரமாட்டான் என்றும் சொல்கிறார்.
ஆமாக்கா. ஆமாக்கா.
ஸோ ஆண்டவர் தான் இந்த ரட்சிப்பை கொடுக்கிறவர்.
ம் கொடுக்குறேன்.
என்னுடைய அம்மாவும் அப்படி தான். என்னுடைய அப்பாவுடைய ரட்சிப்புக்காக ஏறக்குறைய 20 வருஷம் வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணாங்க. அதனுடைய பலன் இன்னைக்கு நீங்கள் அப்பாவை ஆண்டவர் ரட்சித்ததோடு கூட எங்களையும் ரட்சித்து என்னை ஊழியக்காரியாக ஆண்டவர் பயன்படுத்தி வருகிறார். உங்கள் ஜெபம் ஒரு நாளும் வீணாக போகாது. உங்கள் கணவருக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, இன்னும் உங்கள் உறவினர்களுக்காக, உங்களுக்கு சொந்தமானவர்களுக்காக நீங்கள் எவ்வளோ உபவாசம் பண்ணி ஜெபிக்கலாம். உங்கள் வீட்டுக்கும் ரட்சிப்பு வரும். இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
ஆமேன், ஆமேன்.
இந்த ரட்சிப்பு உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. இதை நீங்கள் இன்றைக்கு கட்டாயம் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு சொந்தமானவர்கள் கட்டாயம் பெற்றுக்கொள்வார்கள். இதே போல தான் சமாரிய ஸ்திரீயின் இடத்துல இயேசுவானவர் சென்று எனக்கு தாகத்துக்கு தண்ணீர் தா என்று கேட்டார். அந்த நாட்களில் சமாரியருக்கும் யூதருக்கும் ஒரு பெரிய பிரிவினை இருந்தது. அப்பொழுது அந்த ஸ்திரீ சொன்னாள், நீர் யூதனாக இருக்க ஒரு சமாரிய ஸ்திரீயின் இடத்துல எப்படி தாகத்துக்கு தா என்று கேட்கலாம் என்று சொன்னாள். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், உன்னிடத்துல கேட்கிறவர் இன்னார் என்று நீ அறிந்திருந்தாயானால் நீயே அவரிடத்துல கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்று சொன்னார். இந்த ஜீவ தண்ணீர் தான் ரட்சிப்பு.
ம். ஆமாக்கா. ம்.
அந்த நேரத்தில் சமாரியா ஸ்திரீயினுடைய கண்ணு குருடா இருந்தது.
ம்.
இந்த ரட்சிப்பை கொடுக்கிறவரே அவ முன்னால் நின்னப்போ அவளுக்கு கண்ணு தெரியல, அவரை யாருன்னு அறிந்து கொள்ளலை.
தெரியல. ஆ.
அதனால தான் ஆண்டவர் அப்படி சொன்னார்.
ம்.
அங்கே போனப்போ ஜீவ தண்ணீரை அவள் பெற்றுக்கொண்டாள். ஆண்டவரே கொடுத்தார்.
ஆமாம்.
உடனே அவள் என்ன பண்ணா, புறப்பட்டு வெளியே போய் ஆண்டவர் என்னை பற்றி சொல்லியிருக்கிறார், என்னுடைய வாழ்க்கை அப்படியே சொல்லியிருக்கிறார்.
போய்.
அந்த ஊரில் இருக்கிற எல்லார்ட்டையும் போய் சொன்னான், வாங்க வந்து பாருங்க, இயேசுவை வந்து பாருங்க, இவர் கிறிஸ்துதானோ என்று பாருங்க என்று சொன்னார்.
ம்.
அதுபோல் உங்களுக்கும் ஆண்டவர் ரட்சிப்பை தருவார். அவரே வாலண்டியராக வந்து உங்களுக்கு தருவார். நான் முதல் முதல் ரட்சிக்கப்பட்டப்போ என்னால் வாய் திறந்து அதை மற்றவங்ககிட்ட சொல்லவே முடியல.
ம். <laughs>
அழுதேன், அவ்வளோ சந்தோஷம்.
ஆமாக்கா, நானும் அழுதேன். ஏன் அழுறோன்னே தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
என்னை சாட்சி சொல்கிறதுக்கு முன்னால் வர சொன்னாங்க, ஆனால் என்னால் பேசவே முடியல. அதுதான் சொல்லி முடியாத சந்தோஷம்.
ம்.
இப்படிப்பட்ட ரட்சிப்பை பெற்றவங்களால் ஆண்டவரை விட்டு தூரமாக போகவே முடியாது. ஆனாலும் தூரமாக போனவங்க இருக்க தான் செய்கிறாங்க.
ம். ம்.
நம்ம இந்த பைபிளை பார்க்கும்போது
ஆமாக்கா, சில நேரங்களில் அந்த ரட்சிப்பை வந்து காத்துக்கொள்ள முடியாமல் சில சூழ்நிலைகள் நிமித்தம், போராட்டங்கள் நிமித்தம், பிரச்சனைகள் நிமித்தம், அவங்களுக்கு வர்ற அவங்க எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காதது நிமித்தம் சிலர் வந்து அந்த ரட்சிப்பை விட்டு விலகி போகிற சூழ்நிலைகள் காணப்படுது.
ம் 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 ம்
அந்த நம்மளுடைய பைபிளில் பார்த்தோம்னா பேதுருவை எடுத்தோம்னா அவர் வந்து கர்த்தருடையே இருந்தார், கர்த்தர் செய்த அற்புதங்களெல்லாம் பார்த்தாரு. ஆனால் அப்படி இருந்தும் கூட சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறைந்த பின்பதாக பேதுரு வந்து தன்னுடைய பழைய தொழிலுக்கு வா, உன்னை மனுஷரை பிடிக்கிறவரா மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழைத்திருந்த அந்த அழைப்பை விட்டு அந்த ரட்சிப்பின் மேன்மையை காத்து கொள்ளாமல் திரும்ப தன்னுடைய பழைய தொழிலுக்கு போயிட்டதை நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
ஆனாலும் திரும்பியும் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை வந்து அழைச்சி திருப்பி வர்றாரு.
இதுலயும் ஆண்டவர் தான் வர்றாரு.
வந்து திரும்பியும் வந்து அந்த ரட்சிப்பை அவனுக்கு வந்து உறுதிப்படுத்துறாரு. திரும்ப வந்து அவனுக்கு அந்த ஊழியத்தை திரும்ப கொடுக்குறாரு.
ம்.
ஒரு அந்த மாதிரி இருக்கும்போது தான் கேட்குறாரு.
பேதுரு வழியிலேயே ஆண்டவர் வர்றார். வந்து மீனை பொரிச்சு கொடுக்குறாரு.
பேதுரு வழியிலே வந்து ஒரு ஃபாதர்லி லவ் அப்படி.
ம். அவர் அவனை கண்டம் பண்ணவே இல்லை. நீ என்ன உன்னை ஊழியம் செய்ய அழைச்சிருக்கேன், நீ எங்கேயோ போயிட்டியேன்னு சொல்லியிருக்கலாம் ஈஸியாக.
ஆமாக்கா, நிச்சயமாக்கா.
ஆனால் ஆண்டவர் அவனை கடிந்து கொள்ளவே இல்லை.
ஒரு மனுஷராகிய நம்மளா இருந்தால் அப்படிலாம் சொல்லியிருப்போம், உன்னை அப்படிலாம் ட்ரெயின் பண்ணனே, இப்படிலாம் ட்ரெயின் பண்ணனே, நீ இப்படி சொல்லிட்டியே அப்படி.
ம். ம்.
நம்ம கூட மனுஷர்கள் அப்படி அப்படி நாளாக கூட செஞ்சுருக்கலாம்.
ம்.
ஆனால் வந்து அவர் அப்படி செய்யவே இல்லை.
ம். ம். என் பேதுருவை தேடி வந்து, நீ என்னிடத்துல அன்பா இருக்கிறாயா, என் ஆடுகளை மேய்ப்பாயாக, என்ன சாஃப்டாக சொல்கிறாருல.
ம் ம் ஆமாக்கா.
அது மாதிரி நீங்கள் கூட இன்னைக்கு பின்வாங்கி போன நிலைமையில இருக்கலாம். என் ரட்சிப்பை இழந்துட்டேனே, என்னுடைய அபிஷேகத்தை இழந்துட்டேனேன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனாலும் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை தாருன்னு கேளுங்க. தாவீது அப்படிதான் கேட்டான். சங்கீதம் 51:9 முதல் 12 வசனங்களில் பார்க்கும்போது அழகாக அவர் ஜெபம் பண்ணுறாரு. நீ வாசிக்கிறியம்மா? 9 to 12.
சங்கீதம் 51:9 முதல், என் பாவங்களை பாராதபடிக்கு நீர் உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களையெல்லாம் நீக்கி அருளும்.
ம். ம்.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
ம். ம்.
உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும்.
ம்.
உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.
ம். ம். என் பாவத்தை பாராதிரும் சாமி, என் அக்கிரமத்தெல்லாம் எடுத்து போடும், எனக்கு ரட்சணியத்தின் சந்தோஷம் திரும்ப வேணும், திரும்ப வேணும்னு கேட்குறான்.
ஆம் சுவாமி. திரும்ப தாங்க ஆண்டவரே.
அது மாதிரி நீங்களும் கேளுங்க பிரியமானவர்களே, ரட்சணியத்தின் சந்தோஷம் எனக்கு வேணும், உற்சாகமான ஆவி எனக்கு வேணும். என்னிடத்துல அநேக சகோதரிகள் வந்து கேட்பாங்க, எனக்கு ஜெப ஆவியே இல்லை, நான் ஜெபிக்கணும், ஆண்டவருடைய பாதத்தில் இருக்கணும், ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கணும், எனக்கு ஜெப ஆவி வரணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. அது மாதிரி இன்னைக்கு கேளுங்க பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு ரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப தருவார்.
உற்சாகமான ஆவியை உங்களுக்கு திரும்பவும் தருவார். உங்கள் பாவத்தை எல்லாம் ஆண்டவர் எடுத்து போடுவார். அநேக வாலிப பிள்ளைகள் கூட இப்படி பாவத்தில் தடுமாறி இன்னும் விழுந்து கிடக்குறாங்க. ரட்சிப்பை பெற்ற பிறகு கூட திரும்ப திரும்ப செய்த அதே பாவத்தை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அது உங்கள் பிள்ளைங்களாக இருக்கலாம், உங்கள் உறவினர்களாக இருக்கலாம், இல்லை கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்களையும் அவங்க மனதில் இன்னைக்கு நினைத்து கொள்ளுங்க. அவங்களுக்கும் ஆண்டவர் ரட்சிப்பை தருவார். இன்றைக்கு உங்கள் வீட்டிற்கு ரட்சிப்பு வருவதாக நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே அப்பா, இந்த நாளிலே நாங்கள் பார்த்தபடி நீரே வந்து ரட்சிப்பை கொடுக்கிறவர் என்று பார்த்தோம்ப்பா. இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, தேவனுடைய ஈவு. நீரே அதை பரிசாக கொடுக்கிறவரப்பா. ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த ரட்சிப்பை பரிசாக தருவீராக. பூரண ரட்சிப்பு, பூரண ரட்சிப்பு ஒவ்வொரு வீட்டிற்கும் வருவதாக, வருவதாக. யார் யாருக்கெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் பூரண ரட்சிப்பு வருவதாக, வருவதாக, வருவதாக. உலகத்திலேயே அமிழ்ந்து கிடந்து உலக ஆசாபாசங்களுக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ரட்சித்து விடுதலையாக்கும் அப்பா, விடுதலையாக்கும். இயேசுக்குள் எவ்வளோ ஆசீர்வாதங்கள் இருக்கிறது என்பதை அவர்கள் பார்க்க முடியாதபடி இந்த பொல்லாத பிசாசு அவங்க கண்களெல்லாம் மூடி வைத்திருக்கிறானே அப்பா, அவர்களுக்கெல்லாம் ஒரு பிரகாசம் வரட்டும் அப்பா, பிரகாசம் வரட்டும், ரட்சிப்பு வரட்டும் சுவாமி. ஆண்டவரே அப்பா, அவர்கள் பின் வாங்கி போயிருக்கலாம்ப்பா, பிள்ளைகள் பின் வாங்கி போயிருக்கலாம், கணவர் மனைவி என்ன உறவினர்கள் பின் வாங்கி போயிருக்கலாம்ப்பா. அவர்களெல்லாம் உம்முடைய அன்பினாலே இழுத்து கொள்ளும் சுவாமி. ஒருவனை நான் இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்துல வரமாட்டான் என்று சொன்னீரே. அவர்களை உம்முடைய அன்பின் கயிறினாலே இழுத்து கொள்வீராக, இழுத்து கொள்வீராக, இழுத்து கொள்வீராக. என்னுடைய அப்பாவை நீ ரட்சிப்புக்குள்ளே இழுத்து கொண்டு வந்தீரப்பா. என்னுடைய அம்மாவின் ஜெபத்தை கேட்டு இந்த ரட்சிப்பை எங்கள் வீட்டிற்கு கொடுத்தீரப்பா. எவ்வளோ மகிமையான காரியத்தை எங்களுக்கு செய்தீர். அதே போல மது பிள்ளைகளுக்கும் செய்யும்ப்பா. எஸ்தருக்கு எவ்வளோ பெரிய ரட்சிப்பை நீரே பேசி கொடுத்தீரப்பா. சகேயுவுக்கு கொடுத்தீர், பேதுருவுக்கு கொடுத்தீரப்பா. ஆண்டவரே, எங்கள் பிரேயருக்கு வந்தவர்களுக்கு கொடுத்தீரப்பா. ஊழியத்தோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு கொடுத்தீர். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. யாராக இருந்தாலும் பரவாயில்ல சுவாமி, அவர்களை இன்றைக்கு ரட்சிப்பீராக. மனம் திரும்புவார்களாக.
அப்பா, உம்முடைய ஒளி பிரகாசம் அவர்கள் மீது இறங்குவதாக, இறங்குவதாக. ஒரு பெரிய ரட்சிப்பை அவர்கள் இன்றைக்கு பெற்றுக்கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
இந்த நிகழ்ச்சி மூலம் ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்ட அன்பான நேயர்களே, உங்கள் ஜெப விண்ணப்பம், இந்த நிகழ்ச்சி மூலம் பெற்றுக்கொண்ட நன்மைகள் மற்றும் கருத்துக்களை evangeline@jesuscalls.org என்ற மின்னஞ்சல் மூலமாக அல்லது கடிதம் வாயிலாக தெரியப்படுத்த இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், 16 DGS Dhinakaran சாலை, சென்னை 28. இயேசு அழைக்கிறார். இது உங்கள் கண்ணீர் துடைக்க உங்களுக்காக இயங்கும் ஓர் ஒப்பற்ற ஊழியம்.